ரஜினி சாருக்கு எப்பவுமே இந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் சார் அவருக்கு ஹீரோ கூட வில்லன் நீ சொல்லி இப்போ கதை சொன்னீங்கன்னா உடனே கேட்பார் ஸோ அந்த ஆனஸ்டாஜ் பார்த்துட்டு தேவன் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க இந்த போகிறான் சைக்கிளில் ஒருத்தர் கிராஸ் பண்ணுற வீட்டில் வெளில வர்றார் டக்குன்னு பார்த்து நின்றாங்க எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க ரஜினி சார் வர சொன்னாங்க பார்க்க போகிறோம் அப்படி எத்தனை மணி வர சொன்னாங்க உங்களை அப்படின்னு கேட்குறாரு

ஆனால் ரஜினி சார் பக்கத்துலேயே இருந்து ஒருத்தர் பார்த்துருப்பார்ல பக்கத்திலே ட்ராவல் பண்ணியிருப்பார்ல கூடவே அவங்ககிட்ட இருந்தால் கரெக்டான உண்மையான தகவல் வரும் இல்லையா அப்படி நீங்கள் பார்த்த வரைக்கும் நான் கேட்குறோம் ரஜினி சார் ரியல் லைஃப்பில் எப்படி பயங்கரமான கோவக்காரா இல்லை வந்து எல்லாருக்கிட்டும் வந்து ரொம்ப ஹாப்பியாக பேசக்கூடிய ஒரு நபர் ரொம்ப அன்பான கேரக்டர் சார் நீங்கள் அவர்கிட்ட வந்து பார்க்கணுன்னு சொன்னிங்கன்னா ஷார்ட்டில் இருந்தாலும் ஒன்று வெயிட் பண்ண சொல்லுவார் அவருடைய ஹஸ்டண்ட்டை விட்டு ஷார்ட்டில் ஃப்ரீயாக உட்காந்துருக்காரு அப்படின்னா ஸோ உடனே கூட்டுருவார் கூப்பிட்டு வச்சு எங்கேருந்து வரீங்க என்ன விஷயம் ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே பேசுவார் உங்கள் பேரெல்லாம் கேட்பார் கேட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு டைம் ஒரு ஷூட்டிங்கில் எங்கேயா நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒரு நூறு பேர் கூப்பிட்ருந்தா கூட கொடுத்து உங்களை பார்த்துட்டாருன்னா அங்கேருந்தே ஜாலியில் கேட்பார் அப்படிம்பார் எப்படி இருக்கீங்க என்ன விஷயம் அப்படிங்கிறது அந்த லிஃபோம் மட்டிலே கேட்பார் அப்புறம் ஷாட் முடிஞ்சு உங்களை கூப்பிடுவார் கூப்பிட்டு இன்றைக்கி என்ன அப்படின்பார் நீங்கள் ஒரு ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி பத்திரிகை நிருபரமாக இருந்தாலும் சரி ஃபோட்டோகிராஃபர் இருந்தாலும் சரி எவ்ரி இருந்தாலும் சரி அந்த ஒரு மரியாதை கொடுக்கறதுல ரஜினி கிடச்சி காலே இல்லை சார் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஹிட் ஆகிடுச்சுனாலே கேரவன் வேணும் அப்படின்னு கேட்டு வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் கேரவன் வேணும் எல்லாமே வேணும் அப்படின்னாங்க கூட ஒரு பத்து பேர் அடியாட்களோடலாம் வந்து இறங்குறாங்க அது ரஜினி சார்கிட்ட ஆரம்பத்தில் இருந்ததால் இப்போ வந்து அப்போ வரைக்கும் ஒரே ஸ்டைல் தானே அவர் கேரவன் இல்லாத போதும் நடு ரோட்டில் உட்காந்து கூட சேர் போட்டு உட்காருவர் காஸ்ட்யூம்ஸ் அங்கே மாற்றுவார் இன்றைக்கி கேரவுன் இருக்குது இன்னைக்கு என் கேரவனில் என்ன ஃபெசிலிட்டிஸ் டாப் மாடல் இருக்கோ அது ரஜினிக்கு உண்டு இப்போவும் அதாவது அந்த ஷார்ட்டில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் இருக்குது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பிரேக் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் கேரவனுக்கு போவார் இந்த ஷார்ட் முடிஞ்சால் அடுத்த ஷார்ட் இமீடியட்டாக இருக்குன்னா பக்கத்திலே செயற்பட்ட உட்காந்துக்குவார் ஸோ ஒரு மரத்தடையாக இருந்தாலும் சரி ஒரு சாதாரண பிளேஸாக இருந்தாலும் சரி அங்கேயே உட்காந்து டைரெக்ட் கூப்பிட்ற வரைக்கும் பார்ப்பார் ஒரு புக்ஸ் எப்பவுமே கையில் இருப்போம் ஸோ புக்ஸை படிச்சிட்டே இருப்பார் யாராவது கோஆட்டிஸ் வந்து பேசுகிறாங்கன்னா ஜாலியாக பேசுவார் காமெடியேட் பண்ண அவரை மாதிரி ஒரு காமெடி பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட் கிடையவே கிடையாது சார் ஹீரோவில் அழகாக காமெடி பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணி இவங்க இந்த படம் பண்ணாங்க இந்த படம் பண்ணாங்க இந்த கேரக்டர் பண்ணாங்க அப்படின்னு அவங்கள பற்றியே பேசிகிட்டு இருப்பார் நான் இந்த படம் பார்த்தேன் நான் இந்த படம் பார்த்தேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கார் அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பண்ணிட்டு உங்களுக்கு பாஷா படம் வந்து வாகினியில் ஷூட்டிங் நடத்திட்டுருக்கு த ராரா ராமையா சாங் அதில் வந்து ரகுரன் ஒரு கேரக்டர் வில்லன் மார்க் ஆண்டனி ஆமாம் இவர் மாணிக் பாஷா கேசவன்னு ஒரு கேரக்டர் காட்டிக்குடுப்பார் ஒருத்தர் காட்டிக்குடுப்பாரில் போட்டு கொடுக்குற ஒரு கேரக்டர் இருக்குல்ல அந்த வில்லன் கேரக்டருக்கு யாரோ பண்ணலாங்கும் போது ரஜினி சார் வந்து ஆனஸ்ட் ராஜ் படம் பார்த்துருக்கேன் ரஜினி சாருக்கு எப்போயுமே இந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் சார் அவருக்கு ஹீரோ கூட வில்லன் நீ சொல்லி கதை சொன்னீங்கன்னா உடனே கேட்பார் ஸோ இந்த ஆனஸ்ட் ராஜ் பார்த்துட்டு தேவனை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்கா இந்த கேசவன் கேரக்டருக்கு இவரை போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கார் சுரேஷ் கிருஷ்ணா கேட்ட தேவனை கமிட் பண்ணியாச்சு ரஜினி தேவனை மீட் பண்ணதே கிடையாது இங்கே ஷூட்டிங் தேவன் சார் வந்து அன்றைக்கி ஃப்ளைட்டு ஒன் ஹவர் லேட்டு அங்கே மம்முட்டியோட ஒரு படம் ஷூட்டிங் முடிச்சிட்டு திருவனந்தபுரத்துலேருந்து வந்துட்டு சென்னை பொழுந்த ஒன் ஹவர் லேட்டு இங்கே பத்து மணிக்கு வர வேண்டியது வந்து டுவெல் தேர்ட்டி தான் ஸ்பாட்டுக்கு வர்றாங்க நான் மற்ற ஷாட்டில் எடுத்துட்டீங்க இல்லையா தேவன் வரட்டும் பண்ணுன்றார் சார் அவர் வரதுக்கு லேட் சார் லேட் ஆகிடுச்சின்னா கூட நாளைக்கு வச்சுக்கலாம் சார் நான் நோ அவரை கமிட் பண்ணிட்டீங்களே அவர் இன்றைக்கி ஷூட்டில் இருக்குதுன்னு சொல்லி ஆர்வமாக வருவார் அவர் பெரிய ஆர்டிஸ்ட்டு மலையாளத்தில் பெரிய ஆர்டிஸ்ட்டு அவர் அஞ்சு லாங்குவேஜ் பண்ணி இதெல்லாம் பேசுகிறார் அவர் ரஜினி சார் பண்ண அவசியம் இல்லை பார்த்தீங்க இல்லையா அஞ்சுலாம் அஞ்சில் பண்ணியிருக்காரு ரெண்டாவது ஆனஸ்ட் ராஜ் பார்த்தேன் அவர் வரட்டும் ஷாட் எடுப்போம் வெயிட் பண்ணுறார் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வெயிட்டிங் அப்போது ரஜினி சார் நக்மா கூட கொஞ்சம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க தேவன் சார் வந்த உடனே ஸ்பாட்டில் அந்த டோர் அப்படிலாம் செட்டு தானே உங்களுக்கு அந்த டோரை திறந்து பார்த்தோன்னே இவர் எந்திரிச்சு போய் தேவனை கட்டி பிடிச்சி ரிசீவ் பண்ணி உட்கார வச்சு உங்கள் ஆனஸ்டாஜ் பார்த்தேன் பிரமாதமான கே அதில் வந்து விஜயகாந்த் ஹீரோனை கூட நீங்கள் தான் படத்தில் ஹீரோ அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணி அந்த புதுமுகளை வரவேற்கிறதும் சரி மற்றவர்களும் சரி அந்த அன்பை உபசரித்து பேசுறதுல வந்து அவர் ஓட்ட ஆளே கிடையாது இந்த கேரோன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா ஒன்று கேரவனை ஒரு லைக் பண்ணாத ஒரு ஆர்டிஸ்ட்டு சார் எங்கேயா சந்து மந்து கிடச்சா படுத்துக்குவார் அவர் அன்னைக்கு கேரவன் வசதி இல்லாத போது அதை நீ பண்ணார் இன்னைக்கு இருந்தும் கேப் கிடைச்சா எங்கேயாவது ரெஸ்ட் எடுத்திருந்தால் படுத்துக்குவார் செஞ்சுக்குவார் ஸோ மற்ற ஆர்டிஸ்ட் இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஆர்டிஸ்ட் அதெல்லாம் ஒரு சூப்பர் ஸ்டாராக இன்னைக்கு வரைக்கும் இருக்கார் ரஜினி சார் வந்து பேசும்போது எந்த நடிகர் அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக அவரை பத்தி பேசுவார் அவங்க படங்களை பத்தி கமெண்ட் பண்ணியிருப்பார் எந்த நடிகர் சார் அது எந்த கதைகள் பத்தி நிறைய பேரை அதில் குறிப்பிட்டு சொல்லுங்களேன் யாராவது ஒரு நடிகர்கள் பேரு இல்லாதான் சொல்லி ஒவ்வொரு படத்துக்குமே அவங்களுடைய கோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா ஆமா அவங்கள பத்தி அவங்க பண்ண படங்களை அவர் பாத்துருவாரு எக்ஸாம்ல பார்த்துட்டு அந்த படத்துல நீங்க இப்படி பண்ணிருக்கீங்க பிடிச்சிருக்கு நல்லா இருக்கு ஒவ்வொருத்தர் தன்னுடைய கூட நடிக்கிற அத்தனை ஆர்டிஸ்ட் படங்களையுமே பாத்துருவார் ரஜினி சார் பார்த்து நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க நல்லா பண்ணியிருக்கீங்க அந்த படத்தில் நல்லா இருக்கு அப்படிங்கிற சொல்லி ஒவ்வொருத்தரையும் அவங்களை உற்சாகப்படுத்தி அவங்கள வரவேற்பு பண்ணுறதுல வந்து அவர் எப்போவுமே அவர் சூப்பர் அடிக்கடி யாருக்கும் தெரியாமல் படம் பார்க்குறது வெளில போய் காஃபி சாப்பிட்றது தனியாக வண்டி எடுத்துகிட்டு இதெல்லாம் உண்மை தானா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை நானே ஒரு தடவை ஒரு இன்விடேஷன் வைக்கிறேன் ரஜினி சார் வீட்டுக்கு போனான் ஏன்னா அவரோட கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஒன்றா ட்ராவல் பண்ணேன் நான் பத்திரிக்கை நடக்கும்போது ரஜினி சார் விட ட்ராவல் பண்ணியிருக்கேன் நிறையா விஷயங்கள் இருக்குது நம்ம பேசுவோம் ஒரு தடவை பத்திரிக்கை வைக்கிறதுக்கு போகும்போது ஈவினிங் ஒரு அவர் ஷூட் முடித்து வந்துடுறேன் ஒரு ஏழு மணிக்கு நீ வீட்டுக்கு வாங்க அப்படின்னார் பாய்ஸ் கார்டன் வீட்டுக்கு ஏழு மணிக்கு போகிறோம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு ஆனால் அவர் டைம் கீப்பப் பண்ணுறதில் அவர் ஒரு டார்கெட்டே சார் நீ ஏழு மணிக்கு ஷூட்டிங்கன்னா ஆராயமுக்காக மேக்கப்போடு ரெடியாக இருப்பார் ஸ்பாட்டில் சிவாஜி சார் ஒருத்தர் சொல்லுவாங்க அதுக்கடுத்து ரஜினி சார் தான் இன்ன வரைக்குமே ஆராயமுக்காக டைரக்டர் வரோர் இல்லையோ டைரக்டர் ஏழு மணிக்கு சொல்லிட்டார் இல்லை ஆராயமுக்காக ஸ்பாட்டில் உட்காந்துருப்பார் அது மாதிரி ஏழு மணிக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டார் நாங்கள் டிராஃபிக்கில் முட்டி மோதி போகிறதுக்கு ஒரு ஏழை ஆகிடுச்சு உள்ளே நாங்கள் பத்திரிக்கை எடுத்துகிட்டு போகிறோம் சைக்கிளில் ஒருத்தர் கிராஸ் பண்ணுறேன் வீட்டில் வெளில வர்றார் டக்குன்னு பார்த்து நின்றாங்க இங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க ரஜினி சார் வர சொன்னாங்க பார்க்க போகிறோம் இப்படி எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க உங்களை அப்படின்னு கேட்குறாரு ஒரு ஏழு மணிக்கு வர சொன்னாங்க மணி பெண்ணான் ஏழு இருபது அவர் இதை வெளில இல்லை போயிருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிட்டாங்க சைக்கிளில் ஒரு பிஎஸ்ஐ சைக்கிளில் நாங்கள் சரி என்னென்னு தெரியன்னா போகலாம்னா ஜெயராமன் தான் அவருடைய பர்சனல் அவர் வர்றார் வந்தோன்னே என்னங்க லேட்டாக வந்துட்டீங்க விடேஸ் அப்படின்றார் ஏன் ஆச்சு அப்படின்றான் இப்போ தான் தலைவரை போகிறாரு அப்படின்றான் இல்லையே நான் வந்து பார்த்தேன் எதுவுமே போலையே ஒருத்தர் சைக்கிள் ஒருத்தர் போனார் பார்த்திங்களா ஆமா என்ன அவரு தான் தலைவர் என்னங்க அப்படின்ற பிஎஸ்ஐ சைக்கிள் எடுத்துகிட்டு போய்ஸ்கிட்ட சுத்த போயிட்டார் பாய்ஸ்க்கு வீட்டிலேருந்து பீச்சு வழியாக போய் காந்தி சேலம் வரைக்கும் சைக்கிளில் போயிடுவாரான் பிஎஸ்ஐ சைக்கிள் சைக்கிளில் போய்ட்டு திரும்பி வந்து வர்றார் ரஜினியோடைய எல்லா படமும் பார்த்துருக்கோம் எல்லாமே கூட பேசியிருக்கோம் ஆறு வருஷம் பார்த்திருக்கோம் ரஜினி கண்டுபிடிக்க முடியலாங்க என்னால் அந்த ஒரு தலப்பாக ஒன்று கட்டிட்டார் தாடி ஒன்று வச்சுட்டார் இந்த இந்த சேட்டுகள் போடுவாங்க இல்லை ஒரு மாதிரி காஸ்டியூம் ஆமாம் ஃபுல்லாக அந்த தாடி அந்த இது அந்த காஸ்டியூம் மட்டும் இப்படி போயிட்டாருங்க இப்போ தான் போகிறேன்னாங்க சத்தியமாக அப்படி கண்ணை முடி கண்ணு திறக்கிறோம் அந்த உருவம் வருது ரஜினி சார் ஃபேஸே நாமத்துக்கு வரல நீங்களும் கண்டுபிடிக்கல வேறு யாரோ கேட்டு போகிறேன் அண்டே பிடிக்கும் யாரோ ஒருத்தர் என்கொயரி பண்ணிட்டு போகிறான்னு நினச்சிட்டு இருக்கான் மாறு வேஸ்துல அவர் வெளியில் சுத்துவாரு போவாருங்கிறது ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஒண்ணு அப்புறம் கிட்டத்தட்ட ஹாஃப் அன் அவர் கழிச்சு வந்தார் நாங்க வெயிட் பண்ணி போகும்போது பார்த்துட்டு சார் போது சார் கண்டே பிடிக்கும்ல சார் உங்களா அப்படின்னா அதைதான் நின்று பேஸ்ட் பண்ணுவேன் இல்லையான்னு சொல்லி சார் சத்தியமா கண்டுபிடிக்கும் சார் தான் சொன்னாங்க ஓகே அப்படின்னா மாறுவேஸ்துல வெளியில சுத்துறது போறது வர்றது சினிமா போறது எல்லாமே ஒரு ஜாலியான பேஸ்டனுக்கேன் வெளியில இப்பவும் வந்து அவர் மாறுவேஷம் தான் வெளில போறாரு வர்றாரு ரஜினி சார் வந்து திடீர்னு ஒரு முடிவு எடுத்தாரு அந்த நேரத்துல எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க வேண்டாம் நான் வந்து ஒரு பாபாவை தேடி போய் திடீர்னு அந்த ஒரு முடிவு அந்த நேரத்துல பாலச்சந்தர் கமலஹாசன் எல்லாம் அவருக்கு அதிர்ச்சியா பேசினாங்க போதும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாரு ஏன் அதாவது ஒரு ஒரு வெற்றிக்காக போராடுனாங்க அந்த புகழ்காக வந்தாங்க புகழ் கிடைச்சது பணம் கிடைச்சது எல்லாமே கிடைச்சது இதுக்கு மேலே எதுவும் தேவை இல்லைங்கிற அளவுக்கு அவருடைய மனசு சொல்லுது இதுக்கு மேலே ஆன்மீகத்தில் போகலாம் அப்படின்னு போது இதுவே நிறைவாக இருக்குது இந்த வாழ்க்கை இனிமேல் நம்ம போய் அங்கேயே செட்டில் ஆயிரும்னு முடிவு பண்ணுறேன் அம் இமயமலைக்கே போயிடலான்ட்டு இமயமலைக்கே போய் அங்கேயும் சித்தர் அவர் இன்னமும் நான் சுருக்கமாக சொல்கிறேங்க அவர் சித்தருங்க அவர் எழுதி வச்சுங்க யாராவது ஒருத்தரை இன்னைக்கு இருக்க அத்தனை ஆர்டிஸ்ட்டையும் நான் அடித்து சொல்கிறேன் ரஜினி சாரோட கண்ணை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்து சொல்லுங்கள் பேச முடியாது இந்த கண்ணில் அவ்வளோ பவர் வச்சுருக்காரு வாலும் சித்தரம் தான் சொல்லுவேன் நாளைக்கு நாளைக்கு எல்லா பேரும் சொல்லுவாங்க பாருங்கள் ஸோ அவர் எல்லாமே முடிவு பண்ணி போகலான்னு டிசைட் பண்ணுறாரு இப்போ பாலச்சந்திரலாம் கூப்பிட்டு என்னைய டாப்பில் உச்சியில் இருக்க நீ இந்த நேரத்தில் ஆன்மீகத்துக்கு போ ஆன்மீகத்தில் நீ போ இமயமலைக்கு போ வா எல்லாம் பண்ணு அது ஒரு டைம் ஒதுக்கிக்க ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒதுக்கேன் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவரை புரிய வச்சு வேண்டான்னு சொன்ன பாலச்சந்தர் சார் சொன்ன ஒரு காரணத்துக்காக அவர் தடுத்து சொல்லியிருந்தாங்க பட் அவருக்கு ஒரு நிறைவு வந்துருச்சு போதும் இதுக்கு மேலே வேண்டாம் எல்லாமே அப்படிங்கிற அளவுக்கு வந்தார் அப்புறம் ரசிகர்களுடைய அந்த ஆதங்கம் மக்களுடைய இது அப்படிங்கும் போது இவர்களுக்காக இனிமேல் நம்ம பண்ணுவோன்னு சொல்லலாம் இன்ன வரைக்கும் அவர் பண்ணிட்டு இருக்காரு அவர் இயக்குநர்கள்லாம் கதை பண்ணும் போதோ அதில் வந்து மற்றவங்க சொல்கிறாங்கல்ல எனக்கு இதை மாற்றிக்கூட அதை மாற்றி கூட டிஸ்டர்ப் பண்ணுறது மற்றவங்களோட கேரக்டர்லாம் குறைக்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா என்னோட ஸ்பேஸ் அதிகமாக்கு எடிட்டிங்கில் தூக்குற நடிகர்கள்லாம் இப்போ இருக்காங்க அப்படி இருக்கும்போதோ படையப்பா படத்தில் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுத்ததுக்கு காரணம் எப்படி சார் யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் ரம்யா கிருஷ்ணனுக்கு இவரோட பயங்கர இம்பார்ட்டன்ட் இருக்கும் படையோ